ஒரு பாத்திரத்தில் வெள்ளை கொண்டக்கடலையை எடுத்து அதை வந்து ஊற வச்சுக்கணும். நான் இங்கே ரெண்டு ஆளுக்கு சமைக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு குக்கரில் துவரம் பருப்பும் கொஞ்சமாக கடலம் பருப்பும் சேர்த்து தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் பெருங்காயம் போட்டு குக்கரை விசில் வச்சிடணும். ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் புலாவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு வணக்கணும். வணக்கிறப்ப வெங்காயம் வணக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நான் வணங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி போட்டு வணக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் டேஸ்ட்டே. ஸோ அதனால் தால்ச்சாவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வணக்கிட்டு அடிப்பிடிக்காமல் வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து கத்திரிக்காவை அரிஞ்சு போட்டு அதையும் நல்லா காய் வணங்குற அளவுக்கு வணங்க விடணும். வணங்கின கத்திரிக்காயில் பருப்பு போட்டு அதை நல்லா வணக்கி விட்டுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து இன்னும் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு டேஸ்ட்டுக்கு உப்பு, கல் உப்பு தான் நான் இப்போ யூஸ் பண்ணுவேன். அதனால் கல் உப்பு கொஞ்சம் ஒரு கையள்ளி போட்டு நல்லா வேக விட்டு பருப்பில் கத்திரிக்காய் போட்டு நல்லா வணக்கி அதை நல்லா சுண்ட கொதிக்க விட்டோம்னா நமக்கு வந்து கத்திரிக்காய் thalcha சூப்பராக ரெடி ஆகிடும். கொத்தமல்லியும் கரு கருவேப்பிலை, புதினா இது மூணும் நிறைய சேர்த்துக்கணும். நிறைய சேர்த்துக்கிட்டா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். thalcha ரெடி ஆகிற டைமில் pulao வுக்கு ரெடி பண்ணிடலாம். pulao வுக்கு ஃபஸ்ட்டு ஆயில் நிறையா ஊற்றிக்கணும். ஆயில் தான் pulao வுக்கு டேஸ்ட் கொடுக்கும். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை என்னென்ன இருக்கோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடணும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி புதினா கொத்தமல்லி ஒரு கை சேர்த்து நல்லா வெங்காயத்தோடையும் நல்லா வதங்க விடணும். நல்லா சுருள சுருள வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் புலாவுக்கு டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்கும். ஸோ அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ரெண்டு கரண்டிக்கு மேலே அதிகமாக சேர்த்துக்கிறேன். வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கி முடிச்சதுக்கப்புறம் சின்ன சைஸ் தக்காளி சும்மா ரஃப்பாக அரிஞ்சு போட்டாலே போதும். ரொம்ப பொடி பொடியாக அரியணும்லாம் அவசியம் இல்லை, அது ரொம்ப வணங்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு நாலு கிளறு கிளறுனதுக்கப்புறம் ஊற வச்சிருந்த கொண்டக்கடலையை போட்டு உப்பு போட்டு சேர்த்து நல்லா வதக்கி மூடி போட்டு கூட நல்லா வதக்கி விடலாம். ஏன்னா அது நம்ம குக்கரில் விசில் விடுறதுனால நம்ம நான் விசில் விடாமல் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை ஏதாவது வேறு ஏதாவது தம் போடுற மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் கொண்டக்கடலையை வந்து ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்திருக்கும். இன்னொரு பக்கம் thalcha நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுண்ட கொதித்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கொண்டக்கடலை வந்து நல்லா வ வதங்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றணும். தண்ணி நான் வந்து அரிசி வந்து பெரிய டம்ளரால் ஒரு ஒன்றரை டம்ளர் எடுத்தேன். ஸோ அதனால் நான் ஒரு மூன்றரை டம்ளர் விட்றேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணிக்கு ஏற்ற மாதிரி உப்பு கொஞ்சம் நல்லா தூக்கலாக, ஒரு கல் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி உப்பு போட்டு விட்டால் சாப்பாடு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஊற வச்சிருந்த அரிசியை வந்து போட்டு நல்லா ஒரு கிளறு மட்டும் கிளறி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தூள் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தோம்னா ஒரு நல்ல சூப்பரான டேஸ்ட்டான pulav ரெடி ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் நான் இப்படி செய்வேன், pulav இப்படி தான் செய்வேன். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.